ஐநா மனித உரிமைகள் பேரவையில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்திற்கு அமைய இலங்கை அரசின் செயற்பாடுகளில் முன்னேற்றம் காணப்படுகின்ற போதிலும் அவற்றின் வெளிப்படைத்தன்மை குறைவாக இருப்பதாக சர்வதேச மன்னிப்பு சபை குற்றம் சுமத்தியுள்ளது.
ஐநா மனித உரிமைகள் பேரவையின் முப்பத்து மூன்றாவது அமர்வு இன்று ஆரம்பமாக உள்ள நிலையில் சர்வதேச மன்னிப்பு சபை இந்த விடயம் தொடர்பில் அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளதாக பிபிசி செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த அறிக்கையை சர்வதேச மன்னிப்பு சபை ஐநா மனித உரிமைகள் பேரவையில் சமர்ப்பிக்க உள்ளதாகவும் அந்த செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இறுதி யுத்தத்தின் போது இடம்பெற்ற மனித உரிமை மீறல்கள் தொடர்பாக பொறுப்பு கூறுவதற்கான நீதி, உண்மை மறுசீரமைப்பு முயற்சிகளில் பாதிக்கப்பட்டோரை மையமாக வைத்து செயல்படுமாறு குறித்த சபை கோரிக்கை விடுத்துள்ளது. யுத்தத்தின் பின்னரான இலங்கையில் புனர்வாழ்வு, பொறுப்புக்கூறல், மனித உரிமைகள் என்பவற்றை மேம்படுத்துவது போன்ற விடயங்கள் தொடர்பில் ஐநா மனித உரிமை பேரவையில் கடந்த வருடம் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்திற்கு இலங்கை அரசு அனுசரணை வழங்கியுள்ள போதிலும் அதன் செயற்பாடுகள் மந்த கதியில் முன்னெடுக்கப்படுவதாகவும் அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதன் காரணமாக பாதிக்கப்பட்டோரையும் மனித உரிமை ஆர்வலர்களையும் அரசாங்கம் ஏமாற்றத்திற்குள்ளாக்கி இருக்கின்றது எனவும் சர்வதேச மன்னிப்பு சபை கூறியுள்ளது. மனித உரிமை குற்றச்சாட்டுகளை புலன் விசாரணை செய்வதற்காக சிறப்பு சட்டத்தரணியுடன் கூடிய ஒரு நீதி பொறிமுறை, உண்மை, நீதி, புனர்வாழ்வு, மீள் நிகழாமை என்பவற்றிற்கான ஆணையகம், காணாமல் போனோர் மற்றும் மறுசீரமைப்பு என்பவற்றிற்கு தனித்தனியான அலுவலகம் ஆகியவற்றை ஸ்தாபித்தல் போன்ற விடயங்களில் முன்னேற்றம் காணப்படவில்லை எனவும் அந்த சபையின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பொறுப்பு கூறும் செயற்பாடுகளில் பொதுமக்களுடைய ஆலோசனைகள் பெறப்படுகின்ற போதிலும் அதற்கான பொறிமுறை குறித்து பொதுமக்களுக்கு போதிய அளவில் தெளிவுபடுத்தப்படவில்லை. இந்நிலையில் பாதிக்கப்பட்டவர்கள் நம்பிக்கையோடும் பாதுகாப்புடனும் இந்த பொறிமுறையில் பங்கேற்பதற்குரிய செயல்திறன் மிக்க பாதுகாப்பு ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. காணாமல் போனோர் தொடர்பாக நிறுவப்படவுள்ள அலுவலகத்தின் செயற்பாடுகள் மற்றும் விசாரணைகளில் வெளிப்படைத்தன்மை பேணப்பட வேண்டும். இது தொடர்பான விரிவான வரைவிலக்கணம், இந்த அலுவலகத்தின் விசாரணையாளர்களுக்குரிய அதிகாரங்கள், பாதிக்கப்பட்டவர்கள் சாட்சியாளர்களின் பாதுகாப்புக்கான ஒரு பிரிவு, காணாமல் போனோர் தொடர்பிலான சான்றிதழ், மீள் நிகழாமை குறித்த உத்தரவாதம் போன்றவை தொடர்பிலான இந்த அலுவலகத்தின் செயற்பாடுகள் தெளிவுபடுத்தப்பட வேண்டியது அவசியமாகின்றது. பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கி பொதுமக்கள் பாதுகாப்பு சட்டத்தை மறுசீரமைக்க வேண்டும். ஐந்து மாணவர்கள் கடத்தி கொலை, தொண்டு நிறுவன பணியாளர்கள் பதினேழு பேர் கொலை, மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் கடத்தல், ஊடகவியலாளர்கள் கொலை போன்ற முக்கியமான மனித உரிமை மீறல் வழக்குகளில் விசாரணைகள் துரிதப்படுத்தப்பட வேண்டும். ஊடகவியலாளர்களின் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும் போன்ற விடயங்களையும் சர்வதேச மன்னிப்பு சபை தனது அறிக்கையில் பரிந்துரைத்துள்ளதாகவும் பிபிசி செய்தி வெளியிட்டுள்ளது.
ආරම්භයේදීම තමන්ගේ අත ගැවසෙන මුදල් පසුම්බිය.